என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற சிலரை நான் அடையாளம் கண்டு கொண்டேன். 2 கூட்டல் 3 பேரை நான் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட்டுத்தான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அப்படியானால் இன்று நான் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த நேரம், நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இவர்களின் நிலைமை இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்களினுடைய மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காகவே எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் நான் உன் முன்னால் நின்று ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம், உன்னை வேதனைப்பட வைத்த இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க நான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக வரக்கூடிய இந்த நேரங்களை நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் வருந்தி நிற்காமல், நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நமக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்பியது போல பல விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நமக்கான பல நன்மைகள் நிச்சயமாக நம்மை தேடி வரும் இந்த காலம், இதனை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடவே கூடாது. எந்த நேரம் என்ன தருகிறது ஏது தருகிறது என்பதனை எல்லாம் நினைத்து பதறாமல் இந்த கருப்பன் கண்டுபிடித்த இவர்கள் இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்டால் நீயும் பெருமகிழ்ச்சி அடைவாயல்லவா? சுற்றி இருப்பதையெல்லாம் என்னவென்று நாம் ஏற்றுக்கொள்ள தயங்கும் இந்த நேரம் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் ஒவ்வொரு நிலைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒரு நல்லதை நான் நடத்திவிட வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களை எல்லாம் நிச்சயமாக நீ அடையாளம் காண வேண்டும் என்பதற்காகத்தான்.
இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் ஒரு பொழுதும் நீ விட்டுவிட முடியாது. இவர்களை யார் என்று நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடத்துகிறார்கள், ஏது நடத்துகிறார்கள் என்பதனையும் என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும். இந்த மனிதர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நிச்சயமாக அது உனக்கென எடுத்துச் சொல்லும். உன்னோடு இருக்கும் இந்த நிலைகளில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேனோ அதையெல்லாமுமே நான் உனக்கு சரியாகவே கொடுத்திருக்கிறேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் சரியாகவே வழிநடத்தி தந்திருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை நடத்திவிட நான் துணிந்து நிற்கும் இந்த காலம் எதையுமே என் பிள்ளை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக கற்றுக்கொண்டாய் என்பதனை புரிந்து கொண்டாலே அது போதும். இனி இந்த நேரம் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்று என் குழந்தை நீ ஏங்கி தவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். வெற்றியை எப்பொழுதும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது, இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது உன்னை தேடி எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்திருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகள் உனக்கு வந்திருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் என் பிள்ளை நீ கட்டாயமாக மீண்டு வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நேரங்கள் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் அடையாளம் கண்டுகொண்ட இந்த மனிதர்களை நிச்சயமாக நீ யார் என்று தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய்.
இவர்களை யாரென்று என் பிள்ளை நீ உணர்ந்து விடத்தான் போகிறாய். எப்பொழுதும் உன்னை சுற்றியிருந்து காயப்படுத்துகின்ற இந்த மனிதர்களுக்கு எப்பொழுதும் உன்னுடைய உணர்வுகளை பற்றிய கவலைகள் கிடையாது. நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனை பற்றி எல்லாம் இவர்களுக்கு எந்த வகையிலும் கவலைகள் கிடையாது. உடன் வந்து உனக்கு என்ன நடத்தி தருகிறார்களோ அதை மட்டும்தான் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரம் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ பதறாமல் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரமும் எந்த விஷயங்களும் நம்மை சூழ்ந்து வந்து நம்மை மிகுதியாக காயப்படுத்தி இருந்தாலும் அத்தனையிலும் நாம் விரும்புகின்ற விஷயங்கள் நமக்கு நல்லதை உருவாக்கி தரும் அல்லவா? கருப்பன் என்ற தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ பட்ட பாடுகளை எல்லாமும் நான் அறிவேன். இந்த கருப்பன் உனக்கு சோதனைகளை அதிகமாக கொடுப்பதற்கான காரணம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் நீ விரும்பியது போல உனக்கு நடத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். நீ ஆசைப்படுவது போல உனக்கு பல ஆச்சரியங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ உன்னை தொடர்ந்து வந்த பல ஆச்சரியங்களை நீ விட்டு விட்டாய். உன்னை தேடி வந்த பல அதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள நீ தொலைத்து விட்டாய். சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களை எல்லாமும் நீ என்னவென்று உறுதியாக இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகளையும் நீ என்னவென்று உணர முடியாமல் தவித்து நின்றதும் உண்மைதானே. இனி இதையெல்லாமும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. இனிமேலும் இதையெல்லாமும் அவ்வளவு சுலபமாக நாம் கைவிட்டு விடவும் முடியாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலங்கள் முழுமையிலும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய நாட்களில் மனம் விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என்ன வேண்டுமானாலும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு நடக்கும் இந்த பொழுதுகளில் இந்த வாழ்க்கையில் இனிமேலும் இவர்களை எல்லாம் நான் உனக்கென்று அடையாளப்படுத்தி கொடுக்காமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை யாரென்று நீ தெரியாமல் சென்றுவிட முடியாது. உன்னோடு உடனிருக்கும் இந்த மனிதர்களை முழுக்க முழுக்க நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்பதனையும் கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். யாருமே இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை முதலில் நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையை எல்லாமோ தாண்டி நீ பெறக்கூடிய உனக்கான இந்த மகிழ்ச்சியானது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ இனிமேலும் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக இந்த கருப்பன் இவர்களை எல்லாம் இன்று அடையாளப்படுத்தி விடுவதற்கு ஒரு காரணம் உண்டு. இவர்கள் எதையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென செய்து கொண்டிருந்தார்களோ, எதையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனது என்று நினைத்து இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்களோ, அவை எல்லாமுமே இப்பொழுது உன்னுடையதாக நிலையானதாகவே உனக்கு மாறிவிட்டது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் உனக்காக சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பல மாற்றங்களுக்குள்ளும் பல சோதனைகளுக்குள்ளும் கொண்டு வந்து நிறுத்திய இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பல பிரச்சனைகளையும் பல வேதனைகளையும் தந்து கொண்டிருப்பதை இந்த கருப்பன் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இவர்களின் என்ன உணர்வுகள் என்னவாக இருந்தது, இப்பொழுது இவர்கள் எப்படி யோசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாமும் நினைத்து கொண்டு ஒருபோதும் நாம் கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. நமக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருந்து இந்த மனிதர்கள் என்னவெல்லாம் நடத்தி இருக்கிறார்கள் என்பதனை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெரிந்து கொண்டாலே அது போதும். இவர்கள் நமக்கு என்ன நடத்த காத்திருக்கிறார்கள் என்பதனை நம்மால் சரியாக உணர்ந்திட முடியும். இவர்களினுடைய எண்ணங்கள் என்ன என்பதனை என் பிள்ளையினால் கட்டாயமாக தெரிந்து கொள்ள முடியும். உனக்கென நடத்தி இருக்கும் பல பாடங்கள் இந்த வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பல விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி உன்னோடு உடனிருக்கும் இந்த கருப்பன் இன்னமும் இவர்களை அடையாளப்படுத்தவில்லை என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பல சோதனைகளை தந்து கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதுதான் உண்மை. எந்த நேரமும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் இந்த 5 பேரும் கூட்டுக்களவாணிகளாக இருந்து உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாமும் நாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழத்தான் வேண்டும். இவர்கள் உனக்கு கொடுத்திட்ட துன்பங்களும் வேதனைகளும் என்னவென்று நான் சொல்லித்தான் நீ தெரிய வேண்டுமா? நிச்சயமாக கிடையாது. இவர்களை யார் என்று நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். இவர்களின் உண்மையான மனப்புரிதலை நீ நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறாய். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்பதனை என் பிள்ளை நீ அறிவாய். உனக்காக உடனிருக்கும் இந்த தெய்வம் நானும் இதனை அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நிலையையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எந்த நிலையையும் சிந்தித்து என் பிள்ளை நிச்சயமாக நீ கலங்கி நிற்க வேண்டாம். அத்தனையிலும் உடன் வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பேரானந்தம் எங்கே என்று என் பிள்ளை எதிர்பார்க்கும் இந்த நேரம் இவர்கள் செய்த துரோகங்களை நிச்சயமாக உன்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாதபடிக்கு உன்னை இவர்கள் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நேரங்கள் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் எப்பொழுதும் உன்னை மிகச்சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. எந்த காலத்தையும் நினைத்து கலங்காமல், எந்த சூழ்நிலையையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாமல், எல்லாமும் முடிந்து விட்டது என்று நினைத்து நீ எதையும் தொலைக்காமல், உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களின்படி நீ உன்னை எப்பொழுதும் செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
உனக்கென நான் கொடுக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க இவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றுவதுதான். இவர்கள் யார் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்கள் என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதான காரியம் அல்ல இது, அவ்வளவு சுலபமான விஷயமும் அல்ல. உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த 5 பேருமே உடன் பிறந்தவர்கள்தான். அதிலும் குறிப்பாக இந்த 2 பேர், ஒரு ஆணும் பெண்ணும். மற்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல வேதனைகளை உனக்கு தருவதற்காக இவர்களோடு சேர்ந்து பல முடிவுகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரமும் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாமும் இவர்கள் சரியாகவே உனக்கு தருகிறார்கள் என்பதுதான் உண்மை. கவனமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீ துன்பப்பட வேண்டும், நீ துயரப்பட வேண்டும் என்பதில் இவர்களுக்கு இருக்கின்ற அக்கறை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதை பெற வேண்டும் என்று கூட உனக்கு இருந்தது கிடையாது. சுற்றி இருந்து பல வழிகளிலும் உனக்கு சூழ்ச்சிகளை செய்திருக்கிறார்கள். சுற்றி இருந்து பல நிலைகளிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் உடனிருந்து உன்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒரு நாளும் கலங்கக்கூடாது. இவர்களை எல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ பதறக்கூடாது. உன்னோடு நான் உடனிருக்கும் இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நான் நிச்சயமாக நல்லபடியாக உணர்ந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளும் உடன் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாகத்தான் பெற்றிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே அஞ்சிட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிட வேண்டாம். உன்னோடு உடன் இருக்கும் இந்த தருணங்கள் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொரு சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்கட்டும். கூட்டு களவாணிகளாகவே இவர்கள் இருந்துவிட்டு போகட்டுமே. இவர்கள் எதை செய்தாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது. இவர்கள் உனக்கு செய்த பாவத்திற்கும் துரோகத்திற்குமான தண்டனைகளைத்தான் அங்கு அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களைத்தான் அவர்கள் அங்கே முழுமையாக அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் இதையெல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான தேவைகளை நீ உறுதிப்படுத்த வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த கூட்டு களவாணிகள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் எல்லாவற்றிலும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பினாலே அது போதும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தாதிரு. உன்னை காக்க இந்த கருப்பன் இருக்கிறேன். கூட்டுக்களவாணிகளாகவே இவர்கள் இருந்தாலும் ஒருபொழுதும் உனக்கு எந்த கெடுதலையும் இவர்கள் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அதற்கான தண்டனையை பெற்றுக்கொண்டு அங்கே வலியும் வேதனையையும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இனி எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. கருப்பன் இருக்கிறேன், நீ எந்த இடத்திலும் தயங்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.